டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய இந்த நான்கு நாட்களை எந்த காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த நான்கு நாட்களுமே அதிசக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படுது. டிசம்பர் ஒன்னாம் தேதி கார்த்திகை மூன்றாவது சோமவாரம். இன்னைக்கு சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு சர்வ ஏகாதசி கூட வருது. பெருமாளுக்கு உகந்த அற்புதமான நாள். இரண்டாவது டிசம்பர் இரண்டாம் தேதி எடுத்துட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு துவாதசி. அன்னைக்கு தான் பெருமாளுக்கும் துளசி தேவிக்கும் திருமணமான நாள். அன்னைக்கு துளசி வழிபாடு பண்றது ரொம்பவுமே சிறப்பு. அன்னைக்கு மாலை ஆறு இருபதுக்கு பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அன்னைக்கு மாலையில ஆறரைக்கு மேல நம்ம வீட்டுல பரணி தீபம் ஏற்றி வழிபடணும். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு இன்னொரு சிறப்பு நாளும் இருக்கு. என்ன அப்படின்னா அன்னைக்கு பிரதோஷம் கூட. அன்னைக்கு மாலையில நாலரைல இருந்து ஆறரைக்குள்ள பிரதோஷ வழிபாடு செய்துட்டு ஆறரைக்கு மேல பரணி தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப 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 சிறப்பு. அது மட்டும் இல்லாம துளசி வழிபாடும் பண்ணீங்க அப்படின்னா சிவபெருமானோட அனுகிரகமும் பெருமாளோட அனுகிரகமும் கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு தான் திருக்கார்த்திகை. அன்னைக்கு திருவண்ணாமலையில ஜோதி ஏத்துன உடனே நம்ம வீட்டில் விளக்கேத்தி வழிபடணும். குறைஞ்சது இருபத்தி ஏழுக்கு குறையாம விளக்கேற்றி வழிபடுங்க. அடுத்த நாள் டிசம்பர் நாலாம் தேதி எடுத்துட்டீங்க அப்படின்னா பஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெருமாளை மனதில் நினைச்சு பெருமாளுக்காக ஏற்றக்கூடிய தீபம். இந்த நான்கு நாளுமே அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த அற்புதமான நாளை எந்த காரணத்தை கொண்டையும் தவற விட்டுடாதீங்க. ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.